வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சாராவின் செய்கையால் மனமுடைந்து போனது தர்மராஜன் குடும்பம். ரோஜாவும் மனோஜும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. ரோஜா மன ஆறுதலுக்காக மனோஜை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றாள். ரோஜா கோவிலுக்கு போனாலாவது அவர்களின் மனநிலை மாறும் என்று நினைத்தாள். இருவரும் சென்று சாமியை தரிசனம் முடித்துவிட்டு ஒரு இடத்தில் வந்து அமர்ந்தார்கள். என்ன ரோஜா நடக்குது நம்ம வாழ்க்கையில? சினிமாவில் பார்க்குறதெல்லாம் நிஜத்தில் நடக்குது. இதெல்லாம் எதனால நடக்குதுன்னு தெரியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சஞ்சய் நமக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கான். வாழ்க்கையில அவனை நம்ம மறக்கவே கூடாது. அவன் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இப்போ கூட அவ எந்த அளவுக்கு என் கேரக்டரை மாத்திட்டா, எதனால இப்படி மாறி போயிட்டா, ஒண்ணுமே புரியலையே என்றான் மனோஜ். என்ன அத்தா நீங்க இதெல்லாம் மறக்கணும், அதை நினைக்காதீங்கன்னு சொல்லி தானே கோவிலுக்கு வந்துட்டு போறோம். இப்போவும் நீங்க அதை பத்தியே மட்டுமே பேசிட்டு இருக்கீங்க. விடுங்க, அதுக்கான தண்டனையை தான் அவ அனுபவிக்க போறாளே, அப்புறம் ஏன் அதை பத்தி நினைச்சு கவலைப்படுறீங்க? தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். தண்டனையை அனுபவிச்சாதான் அவ செஞ்ச தப்பே அவளுக்கு உரைக்கும். விடுங்க என்றாள் ரோஜா. நீ சொல்றதும் சரிதான். தண்டனையை அனுபவிச்சாலாவது அவளுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். அவளுக்கு புத்தியே வந்தாலும் என் மாமா என்ன திரும்பி வந்துடுவா போறாரு? என்ன பாவம் பண்ணினார் அந்த மனுஷன்? இவளை பெத்து வளர்த்ததை தவிர கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணியிருக்காளே, அவளுக்கு எப்படி மனசு வந்திருக்கும்? நீ சொன்னது கரெக்டு தான் ரோஜா. அப்பா செத்து போயிட்டாரேன்னு கவலையில வந்து அவ என் கூட படுக்கல. அவ வேற நோக்கத்துல தான் அவங்க வீட்டில் இருக்கும்போதே என் பக்கத்துல வந்து படுத்திருக்கா. அன்னைக்கே நீ சொன்ன கரெக்டாக தான் சொல்லியிருக்க. அவ எல்லா திட்டமும் பக்காவா போட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா. அவகிட்ட நான் கொஞ்சம் உஷாராக தான் இருந்திருக்கேன். இல்லைன்னா என்னையே மாத்திருப்பா போல என்றான் மனோஜ். இதெல்லாம் நடந்தது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். கொஞ்சம் இல்லை, நிறையவே வருத்தம் தான் தான். ஆனால் அதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என் மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சுங்க என்று ரோஜா சொல்ல, ஏண்டி நம்மளை சுற்றி என்னவெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளவு பெரிய விஷயமெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதில் நீ சந்தோஷமா இருக்கியா, எதனால என்றான் அவன். இல்லை, எந்த சூழ்நிலையிலையும் தெளிவாக இருக்கவன் கூட போதையில் தன்னை மறந்துடுவான். அதனால தான் குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. தன் நிலையை மறந்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில கூட என் பொண்டாட்டி நீ இல்லைன்னு சொல்லி அவளை அடிச்சிருக்கீங்க தான். அந்த வார்த்தையை அவள் சொல்லும்போது என் மனசுக்குள்ளே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அப்போது உங்கள் நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலேயும் நான் மட்டும்தான் ஊறி போயிருக்கேன். அதை நினச்சி தான் நான் ஹாப்பியாக இருக்குன்னு சொன்னேன் என்றாள் ரோஜா.
இதில் என்னடி உனக்கு சந்தேகம்? என் வாழ்க்கை மொத்தமும் உனக்கு தான், உன் வாழ்க்கை மொத்தமும் எனக்கு மட்டும்தான். நம்ம வாழ்க்கையில குறுக்கிட எந்த சக்திக்கும் இடம் இல்லை. நீ அவ சொன்ன வார்த்தையை நினச்சி சந்தோஷப்படுற, ஆனால் நான் அவ கூட இருந்ததை நினச்சா இப்போ கூட எனக்கு பகீர்னு இருக்கு. என்ன துணிச்சல் பற்றி அவளுக்கு, கொஞ்சம் கூட எதை பற்றியுமே யோசிக்காம என்னெல்லாம் பண்ணியிருக்கா. ஒருவேளை அவ நினைச்ச திட்டம் சரியா முடிஞ்சிருந்தா என் மேல பழிய சுமத்தி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருப்பாள்ல ரோஜா. அந்த வழியை எப்படி என்னால் தாங்கியிருக்க முடியும் என்றான் அவன். நீங்கள் ரொம்ப அதிகமாக யோசிக்கிறீங்க. என் வாழ்க்கையில் கிடைச்ச முதல் பொக்கிஷம் நீங்கள். அவ்வளவு சீக்கிரம் நான் உங்களை தொலைச்சிடுவேனா தான்? எப்போவுமே எனக்கு ஒரே நம்பிக்கை தான், யாராலையும் எந்த சூழ்நிலையிலையும் என்னை உங்ககிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. நான் அப்போ சொன்னேன்ல, சஞ்சய் அண்ணா என்கிட்ட சொல்லியிருந்தாருன்னு. அதுக்கு மனோஜ் எந்த வகையிலையும் பொறுப்பில்லை, எது நடந்தாலும் நீ அவனை வெறுத்துடக்கூடாதுன்னு சொன்னார். நானும் அப்போது சரின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அது அவருக்காக சொன்னது இல்லைங்க, நான் என்னைய தயார் பண்ணி தான் வச்சுருந்தேன். அவ கூட நீங்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் உங்களை விட்டு கொடுக்கக்கூடாது, விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன் என்று ரோஜா சொல்ல, அப்படியா, நிஜமாவா? எப்படி உனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு? எப்படி உன் மனசை ஏத்துக்கு ரோஜா என்றான் அவன். அத்தான், புருஷன் எப்படி இருந்தாலும் அவன்தான் வாழ்க்கைன்னு நினைச்சு வாழ்றது ஒரு வகையான காதல் தாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா, சில பேர் சரக்கு போட்டு வந்து மனைவியை அடிப்பாங்க, நிறைய தப்பு செய்வாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் அந்த மனைவிங்க புருஷனை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, விட்டுட்டு போகவும் மாட்டாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு தெரியுமா? அவங்க மேலே வச்சிருக்க இனம் புரியாத காதல் தான். அதைத்தான் அந்த காலத்தில் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு சொல்லி வச்சிருக்காங்க போல. மனசறிஞ்சு நீங்கள் எனக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்பினேன். உங்களுக்கே தெரியாமல் ஒரு தப்பு நடக்கும்போது அதை எப்படி நான் பெருசுப்படுத்துவேன்? இதெல்லாம் நான் கடைசி கட்டத்தில் ஒருவேளை இப்படியெல்லாம் நடந்தால் என்ன பண்ணலான்னு யோசித்து வச்சிருந்த விஷயந்தான் தான். ஆனால் அதுக்கு எதுவுமே இடம் கொடுக்காம நம்ம காதல், ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே நீங்கள் எனக்கு காப்பாற்றி கொடுத்துட்டீங்க தான் என்றாள் ரோஜா. நிஜமாவே உன் காதலை பார்த்து நான் மிரண்டு போய் தான் நிற்கிறேன் ரோஜா. இந்த வார்த்தை சொல்கிறதுக்கும் ஒரு பக்குவம் வேணும். அந்த அளவுக்கு நீ என்னை காதலிக்கிற, என்னை நம்புற. இதை நினச்சி நான் இப்போ சந்தோஷப்படுறேன்டி என்றான் மனோஜ். என் காதலை விட உங்கள் காதல் உயர்ந்ததை தான். நான் சுய நினைவுகளில் சிந்திச்ச விஷயம் இது. ஆனால் நீங்கள் சுய நினைவே இல்லாதப்போ என்னைய நினச்சிருக்கீங்க, நேசிச்சிருக்கீங்க. என் காதலை விட எப்போதும் உங்கள் காதல் ரொம்ப பெருசு. சரி சரி, வீடு வந்துடுச்சு, கீழே இறங்குங்க போகலாம். எனக்கும் தான் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது என்றாள் ரோஜா. என்னது, என் பொண்டாட்டிக்கு கால் வலிக்குதா? இதோ இரு ஒரு நிமிஷம் வரேன் என்று சொல்லிவிட்டு காரில் இருந்து இறங்கியவளை சற்றென்று கைகளில் பூவை போல ஏந்தியபடி மாடிக்கு சென்றான்.
என்னங்க விடுங்க, உள்ள மாமா இருக்க போறாரு என்றாள் ரோஜா. இருக்கட்டும், இப்படி உன்னை தாங்குறத பார்த்தா அவர் சந்தோஷம்தான் படுவார் ரோஜா. என் மருமகளை உள்ளங்கையில வச்சு தாங்குறேன்னு. ஆனா அவர் எங்கே இருக்க போறாரு? சாரா பண்ணின வேலைக்கு அப்பா இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரூமை விட்டு வெளியிலே வரமாட்டார் என்று சொல்லிக்கொண்டே அவளை கையில் ஏந்தியபடி அறைக்கு கொண்டு சென்றவன் கட்டிலில் அமர வைத்த மனோஜ் கீழே உட்கார்ந்து கொண்டான். கால் ரொம்ப வலிக்குதாடி என்று உட்கார்ந்தவாறே அவள் கால்களை அமுத்தி விட்டான். அதெல்லாம் பரவாயில்லத்தான், விடுங்க, நான் நல்லா தான் இருக்கேன் என்றாள் ரோஜா. அவள் மடியில் தலை சாய்த்தவன், என்னைய மன்னிச்சிடு ரோஜா என்றான். அவன் தலையை வருடியபடியே, ஏங்க நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? மன்னிப்பு மன்னிப்புன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. நம்ம எல்லாருமே தெரியாம தாங்க அவளோட சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டு இருந்திருக்கோம். நான் அவளை கூட்டிட்டு வந்து வச்சு பணிவிட பண்ணலையா? அவளுக்கு வாழ தெரியலைங்க, அதனால தான் இப்படி ஜெயிலில் போய் உட்கார்ந்துருக்கா. நீங்கள் அவள் வாழ்க்கையில் இல்லைனாலும் அவள் படித்த பொண்ணு தானே, அவளை பற்றி கொஞ்சம் யோசிச்சு கொஞ்ச நாள் கழிச்சாவது ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சு அவளும் சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம்ல. ஆனால் இது எல்லாத்தையும் கெடுத்துட்டு என்ன எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு மொத்தமாக வாழ்க்கையை இழந்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டா. இனி அவள் வெளியில் வரணும்னா அது சின்ன விஷயம் இல்லாதான். அவளுக்கு உதவி செய்ய நம்மளை தவிர வேற யாரும் இல்லை. அவள் இனி காலத்துக்கும் அங்கேயே இருக்க வேண்டியது தான். உள்ளே இருக்கிறவ திருந்தி வந்தா ஓகே, போனதை விட 2 மடங்கு சேர்த்து கோபத்தையும் ஆத்திரத்தையும் கொண்டு வந்தானா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவ வாழ்க்கை முழுசா கெட்டது என்றாள் ரோஜா. அவ எந்த சூழ்நிலையில வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, இனிமே இந்த வீட்டில் அவளுக்கு இடம் இல்லை. இனி அவ மேல பரிதாபமும் இல்லை, பச்சாதாபமும் இல்லை. உள்ளேயே கிடந்து சாகட்டும். உண்ட வீட்டுக்கே ரெண்டக நினைக்கிறா. எந்த வகையில் அவ காதல் உண்மைன்னு நம்புறான்னு தான் தெரியல. நான் அந்த மாதிரி எந்த எண்ணத்தையும் அவ மனசுல வளர்க்கல ரோஜா. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எப்படி பார்த்துப்பேனோ அப்படித்தான் நான் அவளை பார்த்துக்கிட்டேன். இதை பல தடவை அவகிட்டயே நான் சொல்லிட்டேன். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட அவளுக்கு புரியவே இல்லை. திரும்ப திரும்ப வெக்கமே இல்லாமல் வந்து நிற்கிறா என்றான் மனோஜ். இல்லைங்க, அவளுக்கு உங்கள் மேலே இருந்தது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அது காதலா மாதிரி நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் அவளை கைவிட மாட்டீங்கன்னு நம்பியிருக்கா. திடீர்னு நான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்ததை அவளால் ஏற்றுக்க முடியலை. அந்த எண்ணம் தாங்க அவளை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு. எப்படியாவது உங்களை அடைஞ்சே தீரணுங்கிற அந்த ஆசை தான் அவள் வாழ்க்கையே இன்னைக்கு சிதைச்சிடுச்சு. அழகான வாழ்க்கையை வாழ வைக்கிறது ஒரு காதல்னா இந்த மாதிரி காதல் வாழ்க்கையே அழிக்குது. இது அவங்களே புரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு, நம்ம சொல்லியெல்லாம் அவங்களுக்கு புரியாது என்றாள் ரோஜா. சரிடி, நீ ரொம்ப டயர்டா இருக்க, உனக்கு ஏதாவது ஜூஸ் எடுத்துட்டு வரட்டா என்றான் மனோஜ்.
நடந்த சண்டையில அஞ்சலி அம்மா எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியல, பாவம் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப புதுசு போல. கிச்சனை விட்டு வெளியில வரவே இல்லை. அவங்க முகமெல்லாம் பேயறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு என்றாள் ரோஜா. சரி விடு, உனக்கு ஏதாவது ஜூஸ் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றான் மனோஜ். அஞ்சலி அம்மா, ரோஜாவுக்கு ஒரு ஜூஸ் போட்டு தரீங்களா என்றான் மனோஜ். போட்டு தரேன் தம்பி, கொஞ்ச நேரம் இருங்க என்று சொல்லிவிட்டு மாதுளை ஜூஸ் போட ஆரம்பித்தார். எப்படி தம்பி இருக்கு ரோஜா பாப்பா? பாவம் அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கணும், மனசு எப்பவும் நிதானத்தில் இருக்கணும், தன்னை சுற்றி உள்ள எல்லா விஷயமும் சந்தோஷத்தை கொடுக்கணும். அப்போதான் அந்த குழந்தையும் ஆரோக்கியமா பிறக்கும். சொல்றேன்னு என்னைய தப்பா நினைச்சுக்காதீங்க தம்பி. உங்களுக்கே எதுவும் கஷ்டம் இருந்தாலும் அதை அந்த பொண்ணுக்கிட்ட காமிச்சிக்காதீங்க. பாவம் எவ்வளவு பெரிய இடியை அவங்க தலையில இறக்கிட்டு போயிட்டா அந்த பொண்ணு. எனக்கு அவ வந்ததுலேருந்தே அவ மேல ஒரு சந்தேகம். ஆனால் உங்கள் மாமா பொண்ணு, நீங்கள்லாம் அவளை நல்லா பார்த்துக்கும் போது நான் எதுவும் குறை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் எதையுமே காட்டிக்கலை. எனக்கே அவன் மேலே சந்தேகம்தான். ஆனால் இந்த அளவுக்கு போவான்னு நான் நினைக்கல. ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறான்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே பாதகத்தி. இனிமேலாவது உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நானே உங்கள் ரெண்டு பேருக்கும் திஷ்டி எடுத்து போடுறேன். யாரு கண்ணும் உங்கள் மேலே பட்டுச்சோ. சந்தோஷமா இருந்த பிள்ளைங்க மனசை களைச்சி விட்டுட்டு போயிட்டாளே. சரி தம்பி, இதை கொண்டு போயிட்டு நீங்களே ரோஜா கிட்ட கொடுங்க என்று சொல்லி ஜூஸை மனோஜிடம் கொடுத்தார் அஞ்சலி அம்மா. இந்த அம்மா சொல்றதும் சரிதான். நம்மளும் கஷ்டப்பட்டு அதை பற்றி அவகிட்டையும் பேசி அவளையும் இனிமேல் கஷ்டப்படுத்தக்கூடாது. முதல்ல இதை மறந்து இதுலேருந்து வெளியில் வரணும். அவளே திடமாக இருக்கும்போது நான் ஏன் மறுபடி மறுபடியும் அதை பற்றி பேசி என் பொண்டாட்டி மனசை கஷ்டப்படுத்தணும்? இனிமே அந்த அரக்கியை பற்றி நம்ம பேசவே கூடாது. ரோஜாவை சந்தோஷமாக பார்த்துக்கணும் என்று நினைத்து கொண்டு ஜூஸுடன் மாடி ஏறி சென்றான் மனோஜ். மனோஜ் யோசிக்கும் இதே நேரம் ரோஜாவும் இதை பற்றி யோசித்தாள். நம்ம இனிமே அவர்கிட்ட இதை பற்றி பேசவே கூடாது. அவரை சந்தோஷமா பார்த்துக்கணும். முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி பேசி பேசி அவர் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவரை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது? முதல்ல அவர் மனசை மாற்ற ஏதாவது பண்ணணும் என்று நினைத்து கொண்டிருந்தாள். மனோஜ் ஜூஸை எடுத்துக்கொண்டு போய் ரோஜாவிற்கு கொடுத்தான். என்னத்தான் ஃபர்ஸ்ட் நைட்ல பால் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க என்றாள் ரோஜா. ஃபர்ஸ்ட் நைட்ல கொடுத்தா மட்டும்தான் குடிப்பியா? இப்போ கொடுத்தா குடிக்க மாட்டியா என்றான் மனோஜ். குடிப்பேனே, ஆனா இப்போ என் பிள்ளையும் சேர்ந்து குடிப்பான், பரவாயில்லையா என்றாள் அவள். அடி போடி, 3 மாசம் 3 மாசம்னு நீயும் ஓட்டிட்ட. உன்கிட்ட நெருங்க முடியாம, உன்னைய சுவாசிக்க முடியாம, இறுக்கி ஒரு ஹக் பண்ண முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இனி அந்த கஷ்டத்துக்கு வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்றான் மனோஜ். சரி, இப்போ என்னாச்சு அந்த கஷ்டத்துக்கு? ஊருக்கு போயிடுச்சா என்ன? இப்போவும் நான் அப்படியே தான் இருக்கேன் என்றாள் அவள். என்னடி இப்படி சொல்ற? இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதுடி ரோஜா என்றான் அவன்.
இப்போ என் பர்மிஷன் மட்டும் பத்தாது, இன்னொரு ஆளும் பர்மிஷன் கொடுத்தா தான் நீங்கள் என்கிட்டயே வர முடியும் என்றாள் அவள். அது என் பிள்ளை தானே, அப்பாவையும் நம்ம கூட வச்சுக்கோமா, பாவம்னு தான் சொல்லுவான், என்னை ஒதுக்கி வைக்க வேண்டான்னு சொல்லுவான். ஜூஸை குடி ரோஜா என்று மனோஜ் சொல்ல அவளும் ஜூஸை குடித்துவிட்டு கிளாஸை கீழே வைத்தாள். அவள் உதட்டில் மாதுளை விதை ஒன்று ஒட்டி கொண்டிருந்தது. ரோஜா, அது என்ன உன் உதட்டில் என்றான் மனோஜ். என்ன என் உதட்டில்? ஒன்றும் இல்லையே, பொய் சொல்றீங்களா என்றாள் அவள். பொய்யெல்லாம் சொல்லலடி, இரு நானே வந்து எடுத்து விடுறேன் என்றவன் அவள் அருகில் சென்று அவள் இதழ்களை தன் இதழ்களால் பற்றி அந்த விதையை எடுத்தான். ரொம்ப நாள் கழித்து தன் மனைவியை தொடும் அந்த ஸ்பர்ஷத்தில் அவன் மெய் மறந்தான். அவள் கன்னங்கள் இரண்டையும் தன் கைகளால் அணைத்தபடி மூச்சு திணற திணற முத்தமழை பொழிந்தான். அத்தான் போதும், முடியல என்றாள் ரோஜா. ஹே பொண்டாட்டி, உன் மேல எனக்கு எவ்வளவு ஆசைன்னு என் முத்தத்திலேயே உனக்கு சொல்லிட்டேன். இப்போ உனக்கு எவ்வளோ ஆசை என் மேலேன்னு நான் பார்க்கணும் என்று மனோஜ் சொல்ல, இருக்கு அத்தான், உங்கள் மேலே எனக்கு அளவு கடந்த பாசம் இருக்குது. ஆனால் அதை காட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் அந்த கதவை லாக் பண்ணிட்டு வாங்க என்றாள் ரோஜா. இதோ இருடி, இப்போவே போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கதவை தாப்பால் போட்டு உள்ளே வந்தான். அத்தான் நீங்கள் ரொம்ப மோசம் என்று ரோஜா சொல்ல, இதை சொல்ல தான் கதவை தாப்பா போட சொன்னியா என்று அவளை இறுக்கி அணைத்தபடி கட்டிலில் அமர்ந்தான். இந்த பக்கம் வேலையை முடித்துவிட்டு சஞ்சய் லேட்டாக தான் வீட்டிற்கு சென்றான். என்னங்க நேத்து போனவர் இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லை, என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு தெரியுமா? எங்கெங்க போயிட்டு வரீங்க? ஃபோன் பண்ணினா ஃபோனையும் எடுக்கலை. எப்பவும் ஃபோன் பண்ணி தகவல் சொல்வீங்க எங்கே போறீங்க வரீங்கன்னு. இந்த தடவை எங்கே போறீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. நைட்டெல்லாம் நீங்கள் வந்துடுவீங்கன்னு நான் முழிச்சுக்கிட்டே இருந்தேன், நீங்கள் வரவே இல்லை. விடிஞ்சு தான் நான் கொஞ்ச நேரம் கண்ணை சந்தேன். சுஜியும் உங்ககிட்ட பேசணும்னு என்னை ஃபோன் பண்ண சொன்னான். அப்பா எங்கம்மான்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். ஏங்க இன்னைக்கு இவ்வளவு நேரம் என்று சுபா கேட்க, சுபா வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பொறுமையாக கேளுடி, எங்கேயும் ஓடிட மாட்டேன். எல்லாத்துக்கும் இங்கே நின்னே பதில் சொல்லணுமா? ஏண்டி அதை உள்ளே போய் பேசக்கூடாதா என்றான் அவன். ஐயோ மன்னிச்சுக்கோங்க, வாங்க போகலாம். அம்மா எங்க அம்மாவை காணோம் என்று சஞ்சய் கேட்க, அவங்க கோவிலுக்கு போயிருக்காங்க, ராத்திரி தான் வருவாங்க, வீட்டில் சும்மா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போ நீ மட்டும்தான் தனியா இருக்கியா என்றான் அவன். ஆமா, நீங்க சீக்கிரம் வந்துடுவீங்கன்னு நினைச்சேன், நீங்களும் வரவே இல்லை, இப்போதான் வரீங்க என்றாள் அவள். அப்போ ரொம்ப நல்லதா போச்சு, நானும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல தான் வந்தேன். பட் இப்போ நீ மட்டும் தனியா இருக்கேன்னு சொன்னதுனால எனக்கு ஜாலியாயிடுச்சு. அப்புறம் என்ன, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா என்றான் சஞ்சய். நான் இன்னும் சாப்பாடே செய்யலை, உங்களுக்கு பசிக்கலையா என்றாள் சுபா. எனக்கு பசிக்குது, அதனால தாண்டி உன்கிட்ட சாப்பாடு கேட்குறேன், வாடி என்றான் அவன்.
அதான் நான் சமைக்கலைன்னு சொல்றேன்ல என்று சுபா சொல்ல, எனக்கு சாப்பாடே நீந்தாண்டி, இன்னைக்கு நான் உன்னையே தான் சாப்பிட போறேன் என்றான் அவன். முதல்ல நீங்க எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லுங்க, என்னமோ ட்ரெஸ்ஸுன்னு சொன்னீங்களே, எதுக்கு உங்களுக்கு ட்ரெஸ்ஸு என்றாள் அவள். நான் எப்படி ட்ரெஸ்ஸுன்னு சொன்னேன்? ஓ ஸ்ட்ரெஸ்ஸா, உனக்கு விஷயம் தெரிஞ்சா ரொம்ப ஷாக் ஆயிடுவ என்றான் அவன். அப்படி என்ன விஷயத்த சொல்ல போறீங்க என்று சுபா கேட்க, அதை ஏன் சுபா கேட்குற, நம்ம ரோஜா வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தாலே சாரா, அவ யார் தெரியுமா என்றான். தெரியுமே, அந்த அண்ணனோட மாமா பொண்ணு ரோஜா அக்கா சொன்னாங்க. அன்னைக்கு தான் யமுனா அக்கா வீட்டில் பார்த்தேன், நல்ல பொண்ணாதான் இருந்தாங்க. ஏன் அவங்களுக்கு என்ன இப்போ என்றாள் அவள். நல்ல பொண்ணா? அவ எவ்வளவு பெரிய சைக்கோ தெரியுமா? அவங்க அப்பா இறந்து போய் தானே அவ இங்கே வந்தா. அவங்க அப்பா தன்னால இறக்கல, இவ தான் அவரை கொலை பண்ணிட்டா. நான் தான் அவளை பிடிச்சேன். அது மட்டும் இல்லை, மனோஜ் கூட தப்பு பண்ணணுங்கிற நோக்கத்துல தான் அவனை கூட்டிட்டு போயிட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு என்று எல்லா கதைகளையும் சொல்லிவிட்டு, இப்போதான் அவளை கொண்டு போய் ஸ்டேஷன்ல விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வரேன் என்று சொல்லி முடித்தான் சஞ்சய். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிடுங்க. கூடவே அந்த ஹைப் ஆப்ஷனையும் தட்டி விட்டு போயிடுங்க. நன்றி.